கிருஷ்ணா கொஞ்சம் நீராட வாடா, அன்போடு இந்த தாய் அழைக்கிறேன், எனக்காக வரமாட்டியா? உனக்காக எப்படி பார்த்து பார்த்து வெந்நீர் காய்ச்சி வச்சிருக்கேன் பாருங்கிறா. உனக்காக நெல்லி இலையோடு சேர்த்து சரியான வெப்பத்துல நீர் காய்ச்சி வச்சிருக்கேனே பாரு, குடத்தை நிரப்பி வச்சிருக்கேன். அதனால புகழ் மிக்கவனே, நல்ல புகழ் மிக்கவனே, நீலமணி போல் வண்ணம் படைத்தவனே, மணி வண்ணா. மணினா நீலமணி, இந்திர நீலக்கல். மணி வண்ணான்னா ஒரு இந்திர நீல கல்லை எடுத்து அதை உடைத்தால் அதன் உட்புறம் எப்படி ஒளி வீசிக்கொண்டு கண்கவரும் விதமாக அழகாக இருக்குமோ, அந்த இந்திர நீலக்கல்லின் உட்புறம் போல் அழகான ஒளி வீசும் பொலிவுமிக்க திருமேனி கொண்டவனே மணிவண்ணான்னா. இப்போ உடனே கிருஷ்ணன் பார்த்தான், அம்மா ரொம்ப அன்பு அது இதுன்னு எல்லாம் சொல்ற, உனக்கே தெரிஞ்சிருக்கு நான் மணிவண்ணன் புகழ்மிக்கவன்னு. இந்த மணிவண்ணன் இவன் தனியா நீராடணுமா, அப்படியே திருமேனி ஒளி வீசின்னு இருக்கலையா அப்படின்னு கேட்டான். அதுக்கு தான் யசோதை சொல்றாளாம், நீ மணிவண்ணன்கிறதுல சந்தேகம் இல்லப்பா, ஆனா ஒரு நீலமணி பெரிய மாணிக்கம் ரத்னம் இருந்தாலும் அதுல கொஞ்சம் சேறு படிஞ்சிருக்கு, அழுக்கு படிஞ்சிருக்குன்னா அந்த மணியை கொஞ்சம் நல்லா தூய்மைப்படுத்தி அலம்பி கழுவி அதுக்கப்புறம் பயன்படுத்துறது இல்லையா? அது போல நீ ரொம்ப விளையாடி உடம்பெல்லாம் வெண்ணையை பூசிண்டு அது மேல புழுதி அப்பிண்டு இந்த மாதிரி இருக்கியே, அந்த மணியை தூய்மையாக்க வேண்டாமா? மணி வண்ணனை தூய்மையாக்க வேண்டாமா? மஞ்சனமாட நீ வாராய். மஞ்சனம்னா நீராட்டம்னு அர்த்தம். அதனாலதான் கோவில்ல அபிஷேகம் நடந்தாலும் திருமஞ்சனம்னு சொல்கிறோம் அல்லவா? அப்போ மஞ்சனமாட அப்படின்னா நீராடன்னு அர்த்தம். மஞ்சனமாட நீ வாராய், மணியில் உள்ள அழுக்கை போக்குவது போல உன் திருமேனியில் படிந்திருக்கும் புழுதியெல்லாம் போக்கி ஜம்முன்னு குளிச்சுடலாம். வெந்நீர் சரியான சூட்ல இருக்கு, அதனால அம்மா வந்து குழந்தைக்குன்னு பார்த்து பார்த்து சரியான சூட்ல வெத வெத நீர் வச்சிருப்பா இல்லையா, கரெக்டா இருக்கு. நெல்லி இலையோட சேர்த்து காய்ச்சி வச்சிருக்கேன், உன் திருமேனிக்கு ரொம்ப நல்லது, அதனால சீக்கிரமாக நீராடவா என்று கண்ணனை அழைக்கிறாள்.